दौरान एक वीडियो सामने आई थी, उस पर हमने एक्शन लिया है। जो पुलिस वाला दिख रहा था उस पर डिसिप्लिनरी एक्शन लिया गया है
ரோட்டில் போகிற பொறுக்கி இல்லை, ரவுடி இல்லை, ஒரு பொறுப்புள்ள போலீஸ் அதிகாரி நேராக போய் தொழுதுகிட்டு இருக்கவங்கள வயிற்றுல பொட்டணில்லன்னு எத்தி கீழே தள்ளுறான், உதைக்கிறான்
दिल्ली के इंद्रलोक इलाके में पुलिस के रवैये ने हंगामा बरपा दिया। आरोपों के मुताबिक पुलिस ने सड़क पर नमाज पढ़ने वालों के साथ बदसलूकी की थी।
பூட்ஸ்காலால். அவங்களாம் தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துட்டு கூட எதிர்வினையாற்றல, அப்படி கை கட்டி அந்த தொழுகையிலே நிற்கிறாங்க. காரணம்,
लेकिन इसके पीछे हकीकत क्या है? घटना स्थल पर न्यूज नेशन ने इसकी पूरी पड़ताल की है।
பிரதான எதிர்கட்சிகளுடைய பிரதான தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய யாரும் இது குறித்து பெருசாக ஒரு கண்டனம் எதுவும் பதிவு செய்யலை. ஏன்னா தேர்தல்
और उसको सस्पेंड कर दिया गया है। साथ ही साथ लोकल जो यहाँ के निवासी हैं उनके साथ अपील करके सिचुएशन अभी कंट्रोल में है और अब मैक्सिमम लोग जा चुके हैं एंड हम लोकल निवासियों से के।
ஹைரத் மில்லத்தை பார்த்து நீங்கள் இப்போ நோம்பில் இருக்கிற நேரம் ஆயிடுச்சுல்ல, அதோட ப்ரேயர் வேறு பண்ணமுல, நீங்கள் இங்கேயே உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி அவங்களுக்கு அங்கேயே நோன்பு திறப்பதற்கான வசதி செய்து கொடுத்து இருக்க பள்ளிவாசலை இடிப்பீங்க, கட்டுறதுக்கு பர்மிஷன் தர மாட்டீங்க, பர்மிஷன் இல்லாமல் கட்டி தொழுதுக்கு இருந்தால் அங்கே வந்து பிரச்சனை பண்ணுவீங்க என்று சொன்னால் நாங்கள் சாலையிலாவது எங்கள் இறைவனை வழிபடுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த பள்ளிவாசலை இடித்து தீக்கிரையாக்கி உள்ள ஒரு இருபத்தி ஆறு வயசு இளைஞன் தொழுகை நடத்தக்கூடிய மதகுரு இமாம் அவரை போட்டு அந்த தீயில போட்டு கொளுத்தி அவரை பேர் கொல்லப்பட்டார்கள் முஸ்லீம்கள் என்கின்ற செய்தியையும் இதோடு பொருத்தி பார்த்து எங்களை இங்கு அமைதியாக வாழ விடுங்கள். அந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா என்று சொல்லக்கூடிய அந்த தொழுகையின் பொழுது பக்கத்தில் எந்த பள்ளி இருக்கோ அங்கே போய் தொழுகை நடத்துவாங்க. உள்பள்ளியில் இடம் இல்லை அப்படின்னா அந்த கடை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தானே அதிகபட்சம். அதனால் சாலை ஓரமே அவங்க கையில் இருக்க துண்டோ பேப்பரோ விரிச்சு அப்படி தொழுகை நடத்துவாங்க. இது இந்தியாவில் ஆண்டாண்டு காலமாக எல்லா மாநிலங்களிலும் நடந்து வரக்கூடிய ஒரு விஷயந்தான். இது வந்து எந்த ஆக்கிரமிப்போ போராட்டமோ அரசுக்கு எதிரான வன்முறை சம்பவங்களோ எதுவுமே கிடையாது. இது இறைவனிடம் பிரார்த்தனை செய்யக்கூடியது. ஒரு நல்ல நாடு பிரார்த்தனைகளை அங்கீகரிக்க வேண்டும். ஏனென்றால் பிரார்த்தனை வளர்வதன் மூலம் அந்த நாட்டில் அமைதியும் சுபிட்சமும் நிலவும் என்பது உளவியல் ரீதியான உண்மை. சரி, அது இருக்கட்டும். இப்போ இந்த எட்டாம் தேதி என்ன நடந்துச்சுன்னா, முஸ்லீம்கள் தொழுதுகிட்டு இருக்காங்க.
ஒரு போலீஸ் அதிகாரி, சும்மா ரோட்டில் போகிற பொறுக்கி இல்லை, ரவுடி இல்லை, ஒரு பொறுப்புள்ள போலீஸ் அதிகாரி நேராக போய் தொழுதுகிட்டு இருக்கவங்கள வயிற்றுல பொட்டணில்லன்னு எத்தி கீழே தள்ளுறான், உதைக்கிறான் பூட்ஸ் காலால். அவங்களாம் தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துட்டு கூட எதிர் வினையாற்றல, அப்படி கை கட்டி அந்த தொழுகையிலே நிற்கிறாங்க. காரணம், தொழுகைக்காக ஒரு தக்பீர் கட்டி கை கட்டி நின்றுட்டாங்கன்னா பெரும்பாலும் அவங்க அதை விட்டு கவனம் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள், என்ன நடந்தாலும். அப்படிதான் அவங்களும் இந்த அடி உதையெல்லாம் வாங்கிட்டு தொழுதுகிட்டு இருந்தாங்க. இப்படியாக தொழுகை முடிந்தது. அந்த போலீஸ் அதிகாரி ஏதோ தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கதா தகவல் வருது. ஆனால் நமக்கு இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு போலீஸ் அதிகாரி இந்த அளவுக்கு வெறுப்பாக ஒரு சமூகத்தையும் சமூகத்தினுடைய ஒரு இறை வழிபாட்டையும் பார்க்குறாருன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் இது மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க. சமீபத்தில் பார்த்தோம், ஒரு ட்ரெயின் பயணத்தில் இந்த பூனா பகுதியில், பாம்பே பக்கத்தில் ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கையில் ஒரு இதே மாதிரி தான் ஒரு போலீஸ் அதிகாரி அவன் துப்பாக்கி எடுத்துட்டு எந்தெந்த பெர்த்துலையெல்லாம் முஸ்லீம் படுத்திருக்கான்னு பார்த்து எழுப்பி எழுப்பி முஸ்லீம்களை பார்த்து குறி வச்சு சுட்டான் இல்லையா. கடைசியில் அவனுக்கு மனநோயாளியோ ஏதோ சொல்லி அதை காப்பாற்றி விட்டானுங்க. ஆக இவனு எல்லாமே மனநோயாளியாக தான் இருக்கானுங்கிறத மட்டும் உண்மைதான். ஆக அங்கே அந்த மாதிரி நடந்துச்சு. இப்போ இங்கே வந்து தொழுதுகிட்டு இருக்கவங்கள எட்டி வைக்கிறான். அது சில பேர் என்ன பண்ணுறான்னா, அந்த வீடியோ காட்சியினுடைய பின்னூட்டம் போடக்கூடிய சில சங்கிகள், அவனுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இருக்குமா என்னன்னே தெரியலை, இவங்க ஏன் ரோட்டில் தொழுகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ பெரிய லாஜிக்காக இந்த சட்டத்தை கண்டுபிடிச்சு, ஏய் ரோட்டை மறித்தான்னா டிராஃபிக் நியூசன்ஸுக்கு உண்டான செக்ஷனே வேறடா, அதுக்கு உதைக்கிறது இல்லை. தொழுகை என்பது கிரிமினல் குற்றம் இல்லை, கிரிமினல் குற்றவாளிகளைப் போல இவர் நடத்தி இருக்கின்றார். அதுதான் அங்கே உள்ள விஷயம். ஆக இதெல்லாம் நாம் இங்கே சொல்லும்போது என்ன நமக்கு இதை விட இந்த நடந்த சம்பவத்தை விட அதிக வேதனை தரக்கூடிய விஷயம் என்னென்னா, இவ்வளவு நடந்திருக்கு, பிரதான எதிர்கட்சிகளினுடைய பிரதான தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய யாரும் இது குறித்து பெருசாக ஒரு கண்டனம் எதுவும் பதிவு செய்யலை. ஏன்னா தேர்தல் வருது, ஓட்டு போயிடுச்சுன்னா எதுக்காக முஸ்லீம்களுக்காக இவன் அடிபட்டான்னா செத்தாங்க, நமக்கு தேவை ஓட்டு என்கின்ற லெவலில் நினைத்தார்களோ என்னவோ தெரியலை, அல்லது அவங்க கவனம் கூட இல்லாமல் வேறு பிஸியாக இருந்திருக்கலாம். ஆக இது குறித்தான பெரிய கண்டனங்கள் எதுவும் பதிவாகவில்லை. அதே மாதிரி நம்ம இந்தியாவினுடைய ஊடகம் இருக்கு இல்லையா, உலகத்தின் நாலாவது, நம்ம நாட்டின் ஜனநாயகத்தின் நாலாவது முட்டு கொடுக்குற தூணு, அந்த தூணாக தங்களை தாங்களே சொல்லிக்கொள்ளக்கூடிய இந்த ஊடகங்களும் இதில் வாய் பொத்தி மௌனியாக இருந்து விட்டார். ஏன்னா பாதிக்கப்படுறவன் முஸ்லீம் தானே, அவனுக்கு என்ன இங்கே தொழுகிற உரிமை இருக்குது என்று அவர்களும் நினைத்து விட்டார்களோ என்னவோ. விதிவிலக்காக ஒன்று இரண்டு இந்த யூடியூப் சேனல்னு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து பெரிய வரப்பிரசாதம் தான். நல்லதும் வருது கெட்டதும் வருதுனாலும் இது போன்ற மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களாக இருட்டடிப்பு செய்யக்கூடிய பல செய்திகள் அவங்க போட்டுறாங்க. அந்த ஊடகத்தில் பின்னூட்டம் வந்து போடுறவன் தான் இந்த மாதிரிலாம் சொல்கிறான், அது ஏன் டிராஃபிக் நியூஸன்ஸாக தொழுறாங்கன்னு சொல்லி. அருமையானவர்கள், இப்போ நாம் கேட்குற என்னென்னா, டிராஃபிக் நியூசன்ஸ் என்கின்றதை வாதத்துக்கு எடுத்துக்கொண்டால் இந்தியாவின் இதர சமூக இதர மத சம்பிரதாயங்களின்படி வழிபாடு என்கின்ற அந்த ஒன்றை நடத்தக்கூடியவர்கள், வழிபாட்டு ஊர்வலம் நடத்தக்கூடியவர்கள், விநாயகர் சதுர்த்தி நடத்தக்கூடியவர்கள், இன்ன பிற ஊர்கோலங்களை நடத்தக்கூடியவர்கள் இந்த மாதிரி டிராஃபிக்குக்கான இடைஞ்சல் எதுவுமே பண்ணுறதே இல்லையா? ஒருத்தன் தொழுகிறான்னா மேக்சிமம் அஞ்சு நிமிஷம், அது ரொம்ப இது பண்ணாலுமே பத்து நிமிஷத்தை தாண்டி ஒரு சும்மா தொழுக போகாது. ஆனால் மணிக்கணக்கில் காலையிலேருந்து சாயங்காலம், சரி அதை விடுங்க, வழிபாட்டை கூட எத்தனை அரசியல்வாதியும் அவனோட பிரச்சாரத்துக்கு போகும்போது ரோட்டோரத்தை மறித்து பிளாக் பண்ணி வண்டியெல்லாம் திருப்பி விட்டு ஆகாயத்தில் போகிற தலைவருக்கு தரையில் டிராஃபிக்கை ஒதுக்கி கொடுக்குற இந்த வினோதமெல்லாம் நம்ம பார்க்குறோமா இல்லையா? இப்போ இதெல்லாம் நியூசன்ஸ்ன்னு ஒன்று எனக்கு படலை இந்த சங்கி பயல்களுக்கு. ஆக முஸ்லீம்கள் மீது என்ன வன்முறை நிகழ்த்தினாலும் அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறது தான் இருக்கா. இங்கே நாம் ஒரு கோரிக்கையாக பொது சமூகத்திட்ட சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பொது சமூகம் இது குறித்து நீங்கள் வாய்மூடி மௌனமாக இருந்தீர்கள் என்றால் காலமெல்லாம் அடிபட்டு பழகி போன இந்த சமூகம் இவர்கள் அப்படியே ஒடுங்கி விடுவார்கள். இது ஒரு அமைதியை தரும் இந்த நாட்டுக்கு என்று நினைத்தோமே ஆனால் அதை விட ஒரு பைத்தியகாரத்தனம் எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா நீர் பூத்த நெருப்பாக கனண்டு கொண்டிருக்கும் சில சமுதாயங்களை நாம் பார்த்து பா வெளியில் பார்க்க முடியாது. அது வெடித்து சேரும்போது எரிமலையினுடைய உஷ்ணத்தை அது கக்கி கொண்டு செல்லும் என்பது உலக வரலாறுகளில் பல சம்பவங்களை நாம் பார்த்திருக்கின்றோம் அருமையானவர்களே. ஆக இந்தியா அமைதியான நாடு. இங்கு அதுபோல் நடக்க வேண்டும் என்பது நமது நோக்கமல்ல, நடக்க வேண்டும் என்பதும் நமது விருப்பம் அல்ல. நீங்கள் அவருடைய அழுகைக்கு ஒரு ஆறுதலாக நில்லுங்கள். அவர்களுடைய மீது நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு, அந்த வேதனைக்கு நீங்கள் ஒரு ஆறுதலாக அந்த வேதனையை மாற்றுகின்ற ஆற்றுப்படுத்துகின்றவர்களாக பொது சமூகம் இருக்க வேண்டாமா? இந்த பொது சமூகம் இது குறித்து ஒரு பெரிய ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சு இதுபோல் நடக்காமல் அடுத்தடுத்து நடக்காமல் இருக்கிறதுக்கான ஆவணங்கள் செய்ய வேண்டும் என்று இவங்க முன் வந்து குரல் கொடுக்க வேண்டாமா? இப்போ நாங்கள் வந்து இங்கே ஒதுக்கப்பட்டவர்களாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறவர்களை உணர்கின்றோமே. நாங்கள் இந்த மண்ணுக்காக ஆற்றிய சுதந்திர போராட்ட காலத்தில் ஆற்றிய எவ்வளவோ சொல்லிலடங்கா தியாகங்களை எல்லாம் நீங்கள் ஒரு கணம் உண்மையான வரலாற்றின்படி ஆராய்ந்து பார்த்தாவது அந்த கடப்பாடுக்காகவாவது நீங்கள் எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடாதா என்பதுதான். அருமையானவர்களே, இது எப்படி ஏற்பட்ட இந்தியா என்றால், ஒரு முறை பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது, நேரு பிரதமராக இருக்கார். அப்போது விவாதம் கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆறரை மணிக்கு மேலே ஆகுது. அந்த நேரம் ரமலான் காலம். காயிதே மில்லத் அவர்கள் நோன்பு வச்சுருக்காங்க. அப்போது நேரம் நெருங்கின நேரு அவர்கள் அதை உணர்ந்து ஹைரத் மில்லத்தை பார்த்து, நீங்கள் இப்போ நோம்பில் இருக்கிற நேரம் ஆயிடுச்சுல்ல, அதோட ப்ரேயர் வேறு பண்ணமுல, நீங்கள் இங்கேயே உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி அவங்களுக்கு அங்கேயே நோன்பு திறப்பதற்கான வசதி செய்து கொடுத்து அங்கேயே அந்த மகரிப் என்று சொல்லக்கூடிய மாலை நேர தொழுகையையும் நிறைவேற்றினார்கள். அந்த அளவுக்கு பரஸ்பரம் புரிந்துணர்வும் சகிப்புத்தன்மையும் ஒருவருடைய வழிபாடுகளையும் உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய பண்பாடு அன்றைய இந்தியாவில் இருந்தது. அந்த இந்தியாவை நாங்கள் உயிரினும் மேலாக நேசித்தோம். எனவேதான் பாகிஸ்தான் என்று ஒன்று பிரிந்து சென்ற பொழுது நாங்கள் அங்கு வரமாட்டோம், இது எங்கள் இந்தியா, இங்கு இருப்பவர்கள் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள், சகோதரர்கள் என்பதாக நம்பிக்கொண்டிருந்தோம். அந்த நம்பிக்கை இன்னும் எங்களை விட்டு அகலவில்லை. ஆனால் இது போன்ற ஈன செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களை பொது சமூகங்கள் முன் வந்து தட்டி கேட்க வேண்டும். இங்கே இன்னொன்று சொல்கிறேன், ஏன் இப்படியெல்லாம் ரோட்டில் தொழுகிறாங்கன்னு கேட்டீங்க அருமையானவர்களே, இந்த பள்ளிகள்லாம் அந்த வடபுலத்தில் இருக்க பள்ளிகள்லாம் கட்டினது கிட்டத்தட்ட நூறு இரநூறு ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகளுக்கு முந்தையது. அப்போ உள்ள ஜனத்தொகையை கணக்கு பண்ணி சின்ன சின்னதாக கட்டியிருக்காங்க. இன்றைக்கு ஜனப்பெருக்கம் அதிகமான பொழுது இத்தனை பேர் தொழுக போகையில் அதை உள்பள்ளியில் கொள்ளளவை தாண்டி இவர்கள் வெளியில் நிற்க வேண்டியது வருகிறது. அதை மறுபடியும் பெருசாக கட்டலாம், அங்கே இங்கே காசு வாங்கி கட்டலாம் அப்படின்னு சொன்னால் புதிய பள்ளிவாசல் நிர்மாணத்துக்கு அரசுகள் அனுமதி அளிப்பதில்லை. இது வடக்கம் மட்டும் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் அதுதான் கதி. புதுசாக பள்ளிவாசல் கட்டணுன்னா அதிகாரிகள் ஆயிரத்தி எட்டு ஃபார்மாலிட்டிஸ் வச்சுருக்காங்க. அதையெல்லாம் கடந்து யாரும் கட்டிட முடியாது. அதுக்கெல்லாம் சங்கடப்பட்டு ஒரு வீடு மாதிரி கட்டி ஒரு மதரசா மாதிரி கட்டி தொழுகை நடத்தலாம் அப்படின்னா இது எப்படி குடியிருப்பு பகுதியில் இந்த கட்டடத்துக்குள்ளே தொழுகிறாங்க என்று சொல்லி திருப்பூரில் கூட நடந்துச்சு பார்த்தீங்களா? ஒரு ப ஒரு பகுதியில் பள்ளிவாச தொழுதுகிட்டு இருக்காங்க, இந்த கட்டடத்தில் தொழக்கூடாது, இது தொழுகைக்கான அனுமதி பெறவில்லை அப்படின்னு ஒன்று சொல்லி வந்து அங்கே வம்பிழுக்கிறான். சரி, கட்டடம் கட்டலை, ஒரு இருக்க பள்ளியில் தொழுதுக்கலாம் அப்படின்னா இது ஆக்கிரமிப்பு பகுதியாக இருக்கும் அப்படின்னு எந்த எவிடன்ஸ் இல்லாமல் புல்டோசரை கொண்டு வந்து வச்சு இடிக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறான், இடித்து தள்ளிடுறான். அப்பா இருக்க பள்ளிவாசலில் இடிப்பீங்க, கட்டுறதுக்கு பர்மிஷன் தர மாட்டீங்க, பர்மிஷன் இல்லாமல் கட்டி தொழுதுக்கு இருந்தால் அங்கே வந்து பிரச்சனை பண்ணுவீங்க என்று சொன்னால் நாங்கள் சாலையிலாவது எங்கள் இறைவனை வழிபடுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதான் நாம் இங்கே வைக்கக்கூடிய கேள்வி. இதோட இனி ஒரு விஷயத்தையும் நாம் இங்கே சொல்லியே ஆகணும் அருமையானவர்களே. இந்த போலீஸ்காரர் வந்து அப்படி தாக்குனாரு, இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, ஏற்கனவே பூனேயில் ரயிலில் நடந்த சம்பவத்தை சொல்லிட்டு கடந்த ஆண்டு ஒன்று நடந்தது ஹரியானாவில். ஹரியானாவில் குர்கிராம் பகுதியில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வெளியில் தொழுதாங்கங்கிறதுக்காக ஒரு கும்பல் திரண்டு போய் ஒரு கூட்டமாக போய் அந்த பள்ளிவாசலை இடித்து தீக்கிரையாக்கி உள்ள ஒரு இருபத்தி ஆறு வயசு இளைஞன் தொழுகை நடத்தக்கூடிய மதகுரு இமாம் அவரை போட்டு அந்த தீயில போட்டு கொளுத்தி அவரை கொலை செய்து விட்டு வந்தார்கள். அதை ஒட்டி தெற்கு ஹரியானாவில் நடந்த ஒரு கலவரத்தில் ஐந்து பேர் கொல்லப்பட்டார்கள் முஸ்லீம்கள் என்கின்ற செய்தியையும் இதோடு பொருத்தி பார்த்து எங்களை இங்கு அமைதியாக வாழ விடுங்கள் என்கின்ற கோரிக்கையை அரசுகளுக்கும் பொது சமூகத்துக்கும் வைக்கின்றோம். நன்றி.